குட்டி செல்லங்களா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் கதைனா பிடிக்குமா? நான் கதை சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, கதைக்குள்ளே போகலாமா? ஒரு சின்ன ஒரு நாடு. அந்த நாட்டை ஆட்சி செய்து வந்தவர் ஒரு அரசன். அவர் மிகவும் வீரமுள்ள மனிதன். அவர் மக்களுக்கு நல்ல திட்டங்களை வகுத்து மக்களுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை அமைத்து கொடுத்தவர். ஆனால் அவரிடம் இருந்தது படை பலம் மிகவும் குறைவு. இதை அறிந்து கொண்ட வேறொரு நாட்டு அரசன் அந்த நாட்டை கைப்பற்ற அவர் மிகுந்த படைபலத்துடன் இந்த சின்ன நாட்டு அரசனை போரிட வந்தார். இருவருக்கும் மிகவும் போர் பெரிதான முறையில் மூண்டது. அவர் மிகவும் தோல்வியை அடைய நேரிட்டது. போரில் தன் பலம், தன் படை பலம் மிகவும் குறைவாய் இருந்ததினால் அவர் போரில் தோல்வியையே மேற்கொண்டார். வெற்றி பெற்ற அந்த அரசன் இந்த தோல்வியுற்ற அரசனை கொல்ல வேண்டும் என்று வகை தேடினான். இதை அறிந்து கொண்ட தோல்வியுற்ற அரசன் தன் மிகுந்த பயத்தின் காரணமாக அவர் அடர்ந்த ஒரு காட்டுக்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய குகையுள் வாழ்ந்து வந்தார். அந்த தோல்வியுற்ற அரசன் தன் தோல்வியின் காரணமாக வென்ற அரசனை பார்த்து பயந்து மிகவும் தன்னை வருத்தி கொண்டு அந்த குகையினுள்ளே நீண்ட நாட்கள் வாழ்ந்தார். அந்த குகையினுள் ஒரு சிலந்தி பூச்சி வந்தது. அது தன் கூட்டை அமைத்து கொள்ள மேலே ஏறினது. ஏறிய சிலந்தி பூச்சி தன் வாயினால் நூலை உருவி கட்ட ஆரம்பித்தார். ஆனால் அதனால் கட்ட முடியவில்லை. உடனே கீழே அங்கிருந்து விழுந்தது. மீண்டும் சுவற்றில் ஏறி அங்கே மேலே சென்று மீண்டும் சிலந்தி கூட்டினை வடிவமைக்க ஆரம்பித்தது. ஆனால் அதனால் மீண்டும் கட்ட முடியவில்லை. உடனே கீழே விழுந்து விட்டது. கீழே விழுந்துவிட்ட அந்த சிலந்தி பூச்சி அதை விழுந்த காயங்களை நோக்கி பார்க்காமல் உடனே வேக வேகமாகச் சென்று மீண்டும் தனது கூட்டை அமைக்க வகை தேடியது. இந்த முறையாவது வீட்டை கட்டும் என்று பார்க்கும்போது இந்த முறையும் கட்டவில்லை. அது கீழே விழுந்து விட்டது. மீண்டும் வேக வேகமாகச் சென்று தன் கூட்டை அமைக்க வகை பார்த்தது. இப்பொழுது தன் கூட்டை அமைக்கத் தொடங்கியது. அந்த குகையின் மேல் முழுவதும், மேல் பரப்பு முழுவதும் கூட்டை அமைத்து கொண்டது. அழகாக அமைத்து கொண்டது. இதை கண்டு தோல்வியுற்ற அரசன் கவனமாக நோ நோக்கி பார்க்க ஆரம்பித்தான். இத்தனை முறை விழுந்தும் தன் தோல்வியை உணராமல் மீண்டும் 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 எழுந்து கட்டத் தொடங்கியது. அதனால்தான் அமைக்கப்பட்டது அந்த சிலந்தி பூச்சியின் வீடு என்று இந்த அரசன் தன் உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு தன்னை மிகவும் தேற்றிக் கொண்டான். இப்பொழுது அவனுக்கு அந்த தோல்வியில் இருந்து ஒரு விடுதலை கிடைத்தது. நாம் ஏன் மீண்டும் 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 முயற்சி செய்யக்கூடாது? ஒரு தடவை தோல்வி உற்றதன் காரணமாக இந்த குகையிலே நாம் இருந்து விடலாமோ என்று தன்னை தானே சிந்தித்து கொண்டான். தனக்கு பாடம் கற்றுக் கொடுத்த அந்த சிலந்தி பூச்சியை நோக்கி பார்க்க ஆரம்பித்தான். மீண்டும் வேறொரு இடத்தில் கூடு கட்டத் தொடங்கியது. அப்பொழுது நடந்ததும் அதுவே. இதையெல்லாம் சிந்தித்து கொண்டே இருந்த அந்த தோல்வியுற்ற அரசன் தன்னை தேற்றிக் கொண்டு மிகுந்த வீரத்துடன் தன் பெரிய ஒரு பலத்தை, படையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டு ஊருக்குள் சென்றான். ஊருக்குள், அந்த கிராமத்துக்குள் சென்றபோது அங்கிருக்கக்கூடிய இளம் வாலிபர்களை சேகரித்தான். அவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டினான். ஒன்று திரட்டியது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தினமும் காலை, மாலை, மதியம் என அனைத்து வேளைகளிலும் பயிற்சி மேற்கொள்ள தொடங்கினான். படையில் எப்படி வெல்ல வேண்டும், யாரை எப்படி தோல்வி அடைய செய்வது என்று எல்லாம் தனக்கு தெரிந்த அனைத்து வழிமுறைகளையும் அந்த சின்ன ஒரு நாட்டைச் சேர்ந்த இளம் வாலிபர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். இப்பொழுது தனது பலம் மிகவும் வளர்ந்தது. தன் படை மிகவும் பெரியதாக வளர ஆரம்பித்தது. இப்பொழுது எதிர்நாட்டில் அந்த நாட்டையே கைப்பற்றிய எதிர்நாட்டு அரசனை வென்ற வெல்வதற்காக தன் போரினை தொடங்கினான். தொடங்கினவன் ஒரு பெரிய பலத்துடன் தொடங்கினான். தோல்வியின் அந்த பயத்தை தகர்த்தெறிந்து வீரத்துடன் செயல்பட்டான். அனைவரையும் முறையாக கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். இப்படியாக தன் விடாமுயற்சியின் காரணமாக அந்த எதிர்நாட்டு மன்னனை வீழ்த்தி கொன்று தன் நாட்டை மீண்டுமாக தன் கைவசப்படுத்தினான். இவ்வாறு அந்த சிலந்தி பூச்சி தனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. இந்த கதையில் என்ன தெரியுது குட்டீஸ் உங்களுக்கு? விடாமுயற்சி என்பது மிக மிக முக்கியம். ஓகே, சிலந்தி பூச்சியின் விடாமுயற்சியை கண்ட அரசன் என்பது தெரிகிறது. அதே போல நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் படிப்பில் நாம் இன்னும் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து நமது காரியங்களை செய்யும்போது நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பது இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. குட்டீஸ், மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.